வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து சூப்பரான உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது என்ன சூப்பரான உப்புமா அப்படின்னு, உப்புமானாவே நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் செய்வீங்க, இந்த மாதிரி நல்லா இருக்கும். இப்போ வந்து இன்க்ரீடியன்ஸ் அளவு பார்த்துடலாம் வாங்க. வெள்ளை ரவை உப்புமாவுக்கு இந்த உலக்கில் 3 உலக்கு வந்து ரவை எடுத்துருக்கிறேன். இது டபுள் ரோஸ்டடு ரவைங்கிறங்காட்டி நான் வறுத்துக்கல. தாளிப்புக்கு பார்த்துக்கலாம். கடுகும் உளுந்தும், உளுந்து கொஞ்சம் அதிகமாக போடுங்க, நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு இந்த அளவு, கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக போடுங்க, நல்லா இருக்கும். வரமிளகாய் 3 கிள்ளி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் 2, இஞ்சி கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் 10 கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் பெரிய சைஸு, அதுவும் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம். உப்புமாக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றுங்க, அப்போ தான் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நெய் யூஸ் பண்ணுவீங்கன்னா நெய்யும் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கடலை எண்ணெயில் தாளிச்சு விட்றேன். ஒரு 4 பேர் வந்து நல்லா வந்து சாப்பிட முடியும் அந்த அளவு. இந்த ஸ்பூன் அளவில் 6 ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். வறுக்காத ரவையாக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, ரவை எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் லைட்டாக வந்து சூடு ஏறுற மாதிரி வந்து வறுத்துக்கோங்க. ரொம்ப வந்து அந்த கலர் மாறுற அளவு வறுத்துக்க வேண்டாம். இது இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகும் உளுந்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம், கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போடுங்க. கடுகு பாருங்க நல்லா பொரிஞ்சு அது ஒரு அடங்குற சவுண்ட் வர்றப்ப கடலைப்பருப்பு போடணும். கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். இஞ்சி போடலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். எல்லாமே வந்து ஒன்றா அப்படியே போட்டுடலாம். பச்சை மிளகாய் வந்து நல்லா கீறிட்டு போடுங்க, அந்த கட் பண்ணிட்டு போடுங்க பச்சை மிளகாயை, அப்போதான் வந்து தெறிக்காமல் இருக்கும். ஸோ எந்த சமையல்லையுமே வந்து பச்சை மிளகாய் வந்து நீட்டை வாக்குலையோ இல்லை குறுக்குலையோ வந்து கட் பண்ணிட்டு போட்டிங்கன்னா தான் எண்ணெயில் போடுறப்ப தெறிக்காமல் இருக்கும். நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டே கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அது வந்து நல்லா கரைஞ்சிரும். உப்புமாக்கு வந்து எப்பயும் வந்து உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக போடுங்க, சீக்கிரம் வந்து உப்புமாக்கு உப்பு பிடிச்சிரும். கம்மியாக போட்டு இந்த தண்ணி கொதி வர்றப்ப நல்லா டேஸ்ட் பண்ணி பாருங்க. அப்போ வந்து உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே. சப்போஸ் உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணுங்க. ரவை போட்டதுக்கப்புறம் அப்புறம் உப்பு வந்து ரொம்ப அதிகமாக தெரிஞ்சுச்சுன்னா வேறு எதுவும் பெருசாக ஆட் பண்ண முடியாது. இந்த இஞ்சி பச்சை மிளகாய் ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குது அந்த ஃப்ளேவரு. கொஞ்சம் வந்து பெருங்காய பவுட்ரு போட்டுக்கலாம்.
நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்தோடனே தண்ணி அளவு வச்சுருங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வந்து தண்ணி அளவு வந்து 1க்கு டபுள்ங்கிற அளவு வச்சுருக்கிறேன். ஒரு கிளாஸ் ரவைக்கு 2 கிளாஸ் தண்ணி அப்படிங்கிற அளவு வச்சுருக்கிறேன். ஒரு அரை கிளாஸ் மட்டும் அதிகமாக ஊற்றிருக்கிறேன். இது இப்போ நல்லா வந்து கலந்து விட்டு குடிச்சு பார்த்துக்கலாம். உப்பு அளவு வந்து கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கலாம். சப்போஸ் வந்து பத்தலைன்னா கொஞ்சம் இந்த ஸ்டேஜ்லேயே ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் வந்து நான் பவுட்ரு சால்ட் போடுறேன். தண்ணி வந்து இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ரவையை போட்டுக்கலாம். ரவை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு போடுங்க. ரவை வந்து விட்டால் வந்து கட்டி சேர்ந்துரும். அதனால நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு கலந்து விடுங்க. பாருங்க, அப்படியே நல்லா வந்து கலந்து விடுங்க. இதைய சீக்கிரம் வந்து ரவை இஞ்சிரும். நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு நல்லா இப்படி கொஞ்சம் வெயிட்டான தட்டில் வந்து மூடி வச்சிருங்க. நல்லா சிம்மில் வச்சு நல்லா ஒரு தட்டு போட்டு வந்து மூடிட்டு இப்படி கொஞ்சம் ஒரு கிண்ணியில் தண்ணி ஊற்றி இப்படி வச்சிருங்க. நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா நீட்டாக சூப்பராக வெந்து வந்துடும். அப்புறம் வந்து மல்லித்தழை இருந்துச்சுன்னா கொஞ்சம் மல்லித்தழை போட்டு கலந்து அப்படி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது இப்போ ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். சூப்பரான உப்புமா ரெடி. உப்புமாக்கு கண்டிப்பாக வந்து கொஞ்சம் வந்து இஞ்சி போடுங்க. லைட்டாக அந்த பெருங்காய பவுடராக போடுங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். தண்ணி அளவு கரெக்டாக இருக்குது. ரொம்ப ரவையாகவும் இல்லை, ரொம்ப குழையவும் இல்லை. நல்ல ஒரு கரெக்டான ஒரு பக்குவத்தில், மீடியமான ஒரு பக்குவத்தில் இருக்குது. இது வந்து தேங்காய் துவையல் வச்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். சாம்பார், தேங்காய் துவையல், உப்புமா சூப்பராக இருக்கும் காம்பினேஷனு. ட்ரை பண்ணுங்கள். சாம்பார் இல்லாட்டினாலும் தேங்காய் சட்னியோ அல்லது தேங்காய் துவையலுக்கோ அல்டிமேட்டாக இருக்கும். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். உப்புமா இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். நான் வந்து உப்புமாக்கு தேங்காய் துவையல் தான் செஞ்சுருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுக்கும் சரியான காம்பினேஷனு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு டிப்ஸ் பார்த்துடலாம்.
அதிக நேரம் வந்து இந்த சிஸ்டம் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிறவங்க, டிவி அதிக நேரம் பார்க்குறவங்க, மொபைல் அதிக நேரம் வந்து பார்க்குறவங்க, அந்த லைட்டிங் வந்து கண்ணில் பட்டுட்டு கண்ணு இந்த நரம்புகள்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி வீக்காக டயர்டாகும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன விஷயம் பண்ணலாம் அப்படின்னா, ஒர்க் முடித்தோன்னே நீங்கள் அந்த ஸ்க்ரீன் ஒர்க் முடித்ததுக்கப்புறம் இல்லை டிவி பார்த்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற டைமு வெள்ளரிக்காவை வந்து நல்லா வந்து கட் பண்ணி கழுவிட்டு கட் பண்ணி நல்லா அந்த தண்ணியெல்லாம் தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அப்படியே வந்து கண்ணுக்கு மேலே வைங்க வெள்ளரிக்காயை. ரெண்டு கண்ணுக்கு வந்து ஒரு 1/4 மணி நேரம் அந்த மாதிரி வச்சிங்கன்னா கொஞ்சம் கூலிங்காக நல்லா இருக்கும். நரம்புகளுக்கெல்லாம் வந்து குளிர்ச்சியாக நல்லா ஒரு ரெஸ்ட் கிடைக்கும். அதே மாதிரி வந்து சிஸ்டமில் உட்காந்துட்டு ஒர்க் பண்ணுறப்பையும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன்ஸ் கண்ணை வந்து இப்படி மூடி மூடி திறங்க. கண்ணை நல்லா இப்படி சிமிட்டி சிமிட்டி வந்து சிமிட்டணும். கண்ணை இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம மறந்தே போயிடுவோம். கண் சிமிட்டுறதே மறந்துடுவோம். கண்ணை வந்து அடிக்கடி இப்படி சிமிட்டுறப்ப தான் அதுக்கு வந்து அது ஒரு எக்ஸசைஸாக இருக்கும். கொஞ்சம் பூக்கள் இருக்கு இல்லையா, பூக்கள் வந்து என்ன பூக்கள் வீட்டில் இருக்குதோ அந்த மாதிரி வந்து பூவை வந்து கண்ணில் வந்து கண்ணை மூடிட்டு இப்போ இது வந்து பாரிஜாதம். இந்த பூவு ஒயிட்டாக இருக்கும் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த ஒரு டே மாறுறப்ப ஒரு நாள் 2 நாள் ஆகிறப்ப வந்து இந்த மாதிரி எல்லோயிஷ் ஆகிடும். இப்படி இருக்கிறப்ப இந்த பூவில் நல்லா அந்த எறும்பு எல்லாம் உதுத்துட்டு இந்த பூவை அப்படியே கண்ணுக்கு மேலே வந்து இப்படி கண்ணை மூடிட்டு இப்படி ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே வச்சிங்கன்னா நல்ல ஒரு குளிர்ச்சி கிடைக்கும். இந்த நரம்புகளுக்கெல்லாம் அப்படியே ஒரு ரெஸ்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்க. சப்போஸ் பூ இல்லை, வெள்ளரிக்காய் இல்லை அப்படிங்கிறவங்க நல்லா ஒரு காட்டன் துணியை தண்ணியில் நனைச்சி நல்லா வந்து அந்த தண்ணியை வந்து பிழிஞ்சிருங்க. ஃபுல்லாக தண்ணியை பிழிஞ்சிட்டு காட்டன் துணியை கண்ணுக்கு மேலே நல்லா வச்சு வச்சு எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு குளிர்ச்சி கிடைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இது இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். எனக்கு உப்புமான்னு சொன்னால் வந்து சாப்பிட்றணுங்கிற அளவுக்கு ஒரு ஆசை வந்துடும் சம்டைம்ஸு. அப்படி வந்து உப்புமா வந்து பிடிக்கும். உப்புமா வந்து ஏன் இந்த அளவு பிடிக்கும்னா இப்படி செஞ்சாதான் பிடிக்கும். இந்த மாதிரி விஷயமெல்லாம் போடணும். லைட்டாக பெருங்காய பவுட்ரு போடணும், கடலைப்பருப்பு நிறையா போடணும், சின்ன வெங்காயம் போடணும், கொஞ்சம் இஞ்சி போடணும். இந்த மாதிரி விஷயம், இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் இருந்து சாப்பிட்றப்ப மட்டும்தான் வந்து உப்புமா பிடிக்கும். ரொம்ப குழச்சி உப்புமா பண்ணுறப்ப இல்லை இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரொம்ப ஆட் பண்ணாமல் பண்ணுறப்ப அவ்வளோ டேஸ்ட் இருக்காது.
இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. அதுவும் இந்த மாதிரி தேங்காய் துவையல் வச்சு ட்ரை பண்ணுறப்ப அல்டிமேட்டாக இருக்குது, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து உப்புமா பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஒரு தடவை டேஸ்ட் பண்ண வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைகளும் ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் கண்டிப்பாக வந்து சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.